பெங்களூர் போயிட்டு தர்ஷினி டைப் ஹோட்டலில் சாப்பிடாம வந்தால் நம்மளை ஒரு ஃபுட்டின்னு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் பெங்களூர் போன நானும் ஜெயநகரில் இருக்கிற Taaza Thindi ஹோட்டலுக்கு போனேன். இட்லி, வடை, தோசைன்னு வழக்கமான ஐட்டம்ஸை சாப்பிட்டாலும் நல்ல ருசியாக இருந்ததுனால மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஹோட்டல் மூடுற நேரத்தில், அதாவது இரவு 9 மணிக்கு எவ்வளவு கூட்டம் பாருங்க. இப்போ Taaza Thindi hotel முழுக்க உங்களுக்கு காட்டுறேன். காலையில் 5 மணி நேரம், மாலையில் 5 மணி நேரம் மட்டுமே ஹோட்டல் செயல்படும். டிஃபன் மட்டும்தான், மதியம் மீல்ஸு கிடையாது. வெரைட்டியும் கம்மி தான். இட்லி, வடை, தோசை, மசால் தோசை, கேசரி பாத், காராபாத், காஃபி, டீ, பாதாம் பால், ஹார்லிக்ஸ், இவ்வளோதான் இவங்களோட மெனு. குறைவான எண்ணிக்கையில் தரமான உணவு வகைகளை ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து எல்லாருக்கும் கட்டுப்படி ஆகக்கூடிய கம்மி விலையில கொடுக்கறது தான் தர்ஷினி ஹோட்டல் ஸ்டைல். இட்லி, வடை, பாத் வகைகளை கொடுக்க தனி கவுண்டர். மசால் தோசைக்கு தனியாக ஒரு கவுண்டர். பார்சல் கொடுக்கறதுக்கும் டீ காஃபி கொடுக்கவும் தனித்தனி கவுண்டர். எக்ஸ்ட்ரா சட்னி கொடுக்க ஒரு தனி கவுண்டர் வச்சிருக்காங்க. இதை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ஆனால் இப்படி தனித்தனி கவுண்டர் இருக்கிறதாலேயே காத்திருக்கிற நேரம் குறையுது. பார்சல் வாங்க வர்றவங்க பாத்திரம் கொண்டு வாங்கன்னு போர்டு வச்சிருக்காங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாத்திரம் இல்லாமல் பேக் பண்ணினா நீங்கள் வாங்குற உணவு பொருளோட வடிவம் செதஞ்சு போயிடும், சுவை வாசனை தரமும் குறைஞ்சு போயிடும்னு எழுதி வச்சிருக்காங்க. ஹோட்டலை நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாத்திரம் கழுவ ஆர்கானிக் டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணுறாங்களாம். நாங்கள் இட்லி, வடை, தோசை, மசால் தோசை, காஃபி அவ்வளோதான் சாப்பிட்டோம். மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு சாஃப்ட் இட்லி. இட்லியோட டெக்ஸ்சரை பாருங்க, அங்கங்கே ஓட்ட ஓட்டையா இட்லி விண்டு போயிருக்கு. சரியான அளவுல மாவு புளிச்சு இருந்தாதான் இட்லி இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர்ல கிடைக்கும். வடை நல்ல முறு முறுன்னு ஃப்ரெஷ்ஷாக டேஸ்டாக இருந்தது. இந்த ஹோட்டல்ல சாம்பார் கிடையாது, சட்னி மட்டும்தான். அதுவும் மல்லி சட்னி தான் கொடுக்குறாங்க. பெங்களூர் ஹோட்டல்களில் பொதுவாக மல்லி சட்னி தான் தர்றாங்க. இட்லிக்கு தண்ணியாக ஓடுற மல்லி சட்னி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. தோசைக்கு கொஞ்சம் கெட்டியாக மல்லி சட்னி. தோசையும் தோசைக்கு உள்ளே வைக்கிற மசாலாவும் அளவு கம்மி தான், ஆனால் விலை குறைவு தானே, அதனால் நோ கம்ப்ளைண்ட்ஸ். பெங்களூர் டைப்பு திக்கான தோசை. பெங்களூரில் மசால் தோசை பிரியர்கள் ஜாஸ்தி போல. மசால் தோசை தான் எல்லா ஹோட்டல்லையும் அதிகமாக போனி ஆகுது. ஹாஃப் காஃபி, அதாவது அரை காஃபின்னு போர்டில் இருந்தது. என்னடா இந்த காஃபி ரசிகைக்கு வந்த சோதனை, 2 ஹாஃப் காஃபி வாங்கணும் போல நினைச்சேன். ஆனால் ஒரு ஹாஃப் காஃபியே அளவு நல்லா தாராளமாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்ட எல்லா ஐட்டமும் சூப்பர் டேஸ்ட்டு. ரொம்பவே குறைவான விலையில தரமான உணவு சாப்பிட்ட திருப்தி எங்களுக்கு. Taaza Thindi ஒரு fast food restaurant. Self service மட்டும்தான் இங்கே. உட்காந்து சாப்பிட டேபிள் சேர் கிடையாது. ஆனால் அங்கங்கே கான்கிரீட் பெஞ்சு, அகலம் குறைவான சின்ன அலுமினிய மேஜை போட்டு இருந்தாங்க. அதனால ஒரே நேரத்தில் நிறைய பேர் சாப்பிட வசதியாக இருந்தது. சரியா 9:20க்கு டோக்கன் கொடுக்கறத நிறுத்தி 9:30க்கு கடையை மூடிட்டாங்க. அவங்களோட பங்க்சுவாலிட்டி எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கடை மூடின அப்புறமும் பார்த்தா நிறைய பேர் வந்து ஏமாந்து திரும்பி போனாங்க. மொத்தத்துல Taaza Thindiக்கு பெங்களூர்ல தான் ரசிகர்கள் அதிகம். நாங்களும் Taaza Thindi ரசிகர்களா மாறிட்டோம்.